அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். தேமுதிகவுக்கு ராஜ்யசபா சீட் இல்லை. அதிமுக வேட்பாளரை அறிவித்தது. ஜெயக்குமாருக்கும் இல்லை. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூலை மாதத்தோடு தமிழகத்தில் உள்ள ஆறு மாநிலங்களவை எம்பிக்களுக்கான பதவிக்காலம் நிறைவு பெறுகிறது. இதில் நான்கு பேர் திமுகவை சேர்ந்தவர்கள், இரண்டு பேர் அதிமுகவை சேர்ந்தவர்கள். திமுகவை சேர்ந்தவர்கள் வில்சன், எம் எம் அப்துல்லா, வைகோ மற்றும் சண்முகம் போன்றோர்கள். அதிமுகவின் சார்பில் பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் திரு அன்புமணி ராமதாஸ், சந்திரசேகர் போன்றோர்கள் தேர்வு செய்யப்பட்டிருந்தார்கள். அவர்கள் தேர்வு செய்யப்பட்டு ஆறு ஆண்டு நிறைவு பெற்றதை தொடர்ந்து தற்பொழுது அவர்களது பதவிக்காலம் நிறைவு பெற உள்ளது. திமுகவின் சார்பில் போட்டியிடக்கூடிய வேட்பாளரை ஏற்கனவே அறிவித்து விட்டார்கள். மக்கள் நீதி மய்ய கட்சியின் தலைவர் கமலஹாசனுக்கு ஒரு இடம் ஒதுக்கப்பட்டுள்ளது. இதேபோன்று வில்சனுக்கு மீண்டும் வாய்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. அது மட்டும் இல்லாமல் கவிஞர் சல்மா மற்றும் எஸ் ஆர் சிவலிங்கத்திற்கு வாய்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. இதேபோன்று அதிமுகவின் சார்பில் யாருக்கு வாய்ப்பு என இதுவரையிலும் நீண்ட இழுபறிக்கு பின்பு இன்று அறிவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக தேமுதிக, பாமக என்ற இரு கட்சிகளுமே தங்களுக்கு சீட் ஒதுக்க வேண்டும் என தொடர்ந்து கோரி வந்தார்கள். பதினெட்டாவது மக்களவைத் தேர்தலின் பொழுதே தேமுதிகவிற்கு ஐந்து மக்களவை இடங்களையும் ஒரு மாநிலங்களவை இடத்தையும் ஒதுக்கித் தருவதாக அதிமுக வாக்குறுதி அளித்திருந்தது என்றும் தற்பொழுது அதை ஒதுக்க வேண்டும் என தேமுதிக தரப்பு கேட்டிருந்தது. தேமுதிகவின் பொருளாளர் எல் சுதீஷ் அவர்கள் எடப்பாடி பழனிசாமியை அவரது இல்லத்திலேயே சந்தித்து இது தொடர்பான தங்களது வாதத்தை எடுத்து வைத்ததாக கூறப்படுகிறது. தேமுதிகவிற்கு ஒரு சீட் என அனைவரும் நினைத்திருந்த நிலையில் இன்று அதிமுகவின் தலைமை நிலைய செயலாளரான திரு எஸ் பி வேலுமணி, அதிமுகவின் துணை பொதுச் செயலாளரான கே பி முனுசாமி இருவரும் அதிமுகவின் வேட்பாளராக வழக்கறிஞர் திரு இன்பதுரை மற்றும் செங்கல்பட்டு மாவட்டத்தின் அவைத்தலைவரான தனபால் போன்றோர்கள் தேர்வு செய்யப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இது தேமுதிகவிற்கு மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. தங்களுக்கு சீட் ஒதுக்குவார்கள் என காத்திருந்தோம், ஆனால் சீட்டை ஒதுக்காதது மிகப்பெரிய வருத்தம் என தெரிவித்திருந்தாலும் கூட வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நாங்கள் தேமுதிகவிற்கு ஒரு மாநிலங்களவை எம்பி சீட்டை ஒதுக்குவோம் என்றும் அறிவித்திருக்கிறார்கள். இது பற்றி தேமுதிகவின் பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் செய்தியாளர்களை சந்தித்த போது முதலில் கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு இரங்கல் தீர்மானத்தை தெரிவித்திருந்த திமுகவின் பொதுக்குழுவிற்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் அனைத்து அரசியல்களுமே தேர்தலை ஒட்டித்தான் நடைபெற்று வருகிறது. தற்பொழுது நடைபெறக்கூடிய அனைத்து நிகழ்வுகளும் தேர்தலை ஒட்டித்தான் உள்ளது. அரசியல் கட்சிகளும் தேர்தலுக்காகத்தான் செயல்பட்டு வருகிறார்கள். அந்த சூழ்நிலை தான் தற்பொழுது நீடித்து வருகிறது. எனவேதான் நாங்கள் அதிமுகவோடு கூட்டணி அமைத்த போதே ஐந்து மாநிலங்களவை எம்பி சீட்டையும் ஒரு மக்களவை எம்பி சீட்டையும் கோரியிருந்தோம். அவர்களும் ஐந்து மாநிலங்களவை எம்பி சீட்டையும் ஒரு மக்களவை தொகுதியை ஒதுக்கித் தருவதாகவும் வாக்குறுதி அளித்திருந்தார்கள். இது பற்றி எழுத்துப்பூர்வமாகவும் எங்களுக்கு அளிக்கப்பட்டிருந்தது. எழுத்துப்பூர்வமாகவும் எங்களுக்கு வாக்குறுதி அளித்திருந்தார்கள். ஆனால் எந்த ஆண்டு எங்களுக்கு எம்பி பதவியை தருகிறீர்கள் என்று நான் அப்பொழுதே கேள்வி எழுப்பியிருந்தேன். அதற்கு அண்ணன் எடப்பாடியார் அவர்களோ, நாங்கள் எந்த ஆண்டு என்று குறிப்பிட்டு தருவது எங்களுக்கு வழக்கமில்லை, அதே சமயத்தில் உங்களுக்கு வாக்குறுதி அளித்தது போன்று ராஜ்யசபா எம்பி சீட் கண்டிப்பாக உங்களுக்கு தருவோம் என குறிப்பிட்டிருந்தார். நாங்களும் இதுவரையிலும் காத்திருந்தோம். இந்த தேர்தலில் எங்களுக்கு ஒதுக்குவார்கள் என்று நம்பிக்கையோடு இருந்தோம். ஏற்கனவே பாட்டாளி மக்கள் கட்சி, தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சிகளுக்கு எம்பி சீட் ஒதுக்கி தரப்பட்டுள்ளது. அதுபோன்று எங்களுக்கு ஒதுக்கி தருவார்கள் என காத்திருந்தோம். ஆனால் வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுதான் எங்களுக்கு ஒதுக்கி தருவோம் என கூறியுள்ளார்கள். இதுவும் ஒரு தேர்தல் அரசியல்தான். மேலும் அதிமுக நாங்கள் தொடர்ந்து அவர்கள் கூட்டணியில் இடம்பெற்றுள்ளோம் என அவர்கள் அறிவித்துள்ளார்கள். நாங்கள் யாரோடு கூட்டணி அமைப்போம் என்பதை இப்பொழுது அறிவிக்க மாட்டோம். வரும் ஜனவரி மாதம் கடலூரில் எங்கள் கட்சியின் மாநில மாநாடு நடைபெற உள்ளது. அந்த மாநாட்டின் பொழுது நாங்கள் யாரோடு கூட்டணி அமைக்க உள்ளோம், எந்த கூட்டணியில் உள்ளோம் என்பதை தெளிவாக அறிவிப்போம். மேலும் தேமுதிகவிற்கு ஒதுக்கப்பட்ட எம்பி சீட் எம்பி சீட்டை வழங்க வேண்டியது அதிமுகவின் கடமை. அது அவர்களுக்கு நன்றா அது அவர்களுக்கு நன்றாக தெரியும். அதை எதிர்பார்த்துத்தான் நாங்களும் காத்திருந்தோம். ஒதுக்காததை பற்றி நாங்கள் வருத்தப்படவில்லை. இதேபோன்று அதிமுகவின் சார்பில் இரண்டு எம்பி வேட்பாளர்கள் அறிவிக்கப்பட்டுள்ளார்கள். ஒருவர் இன்பதுரை, இவர் அதிமுகவின் வழக்குகளில் ஆஜராகி அதிமுகவிற்கு வெற்றி வாய்ப்பை பெற்றுத் தந்தவர். மேலும் தனபால் செங்கல்பட்டு மாவட்டத்தின் திருப்போரூர் சட்டப்பேரவை தொகுதியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொன்னு தொண்ணூத்தாறுகளில் சட்டப்பேரவை உறுப்பினராக இருந்தவர். நீண்ட நாட்களுக்கு பின்பு மீண்டும் அவருக்கு வாய்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. இருவருமே கட்சியின் தீவிர விசுவாசிகள். எனவேதான் இவர்களுக்கு வாய்ப்பு வழங்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. நன்றி.